வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பிறர் கூறும்போது ரசிக்கக்கூடியதும் நாம் அனுபவிக்கும்போது வலிக்கக்கூடியதுமான காதலையும் அதை உலகம் முழுக்க காதலர் தினமாக கொண்டாடப்படுவதையும் பற்றித்தான். வாங்க பார்க்கலாம். 3ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ரோமானிய மன்னன் இரண்டாம் கிளாடியஸ் ஒரு கொடுங்கோல் ஆட்சியின் காரணமாக அவனது இராணுவத்தில் இருந்து வீரர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறத் துவங்கினர். இதனால் தனது நாட்டு மக்களுக்கு ஒரு வினோத சட்டத்தை விதித்தான் அவன். அதாவது நாட்டில் உள்ள அனைத்து இளைஞர்களும் காதலிக்க கூடாது, அப்படியே காதலித்தாலும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று அனைவரும் இராணுவத்தில் சேர வேண்டும் என்றும் கட்டளையிட்டான். இதை மீறி யாராவது திருமணம் செய்தால் அவர்கள் கைது செய்யப்பட்டு இருட்டு அறையில் அடைக்கப்படுவார் என்றும், பின் ஒரு நாள் அவர்கள் பொது இடங்களில் கட்டி வைத்து கல்லால் அடித்து தலையை துண்டித்து கொடூரமாக கொலை செய்யப்படுவார்கள் எனவும் அறிவித்தான். இந்த சட்டத்தை எதிர்த்த அந்த நாட்டு பாதிரியார் ஒருவர் மக்களுக்கு ரகசியமாக திருமணங்களை செய்து வைத்தார். அவர் பெயர்தான் செயின்ட் வேலண்டைன். பின்னர் இந்த ரகசிய திருமணங்கள் பற்றிய செய்தி அரசன் காதுகளுக்கு எட்ட அந்த பாதிரியாரை கைது செய்து சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தான். மரண தண்டனையும் விதித்தான். இந்த கொடுமையிலும் சிறையின் தலைமை காவலர் அதிகாரியின் மகளான கண் பார்வையற்ற அரிஸ்டோரியஸ் என்பவர் மீது காதல் மலர்ந்தது. தன் காதலனை சிறையிலிருந்து தப்பிக்க சில முயற்சிகளை மேற்கொண்டார் அரிஸ்டோரியஸ். அதனால் கோபம் கொண்ட மன்னன் அஸ்டோரியஸை வீட்டுக்காவலில் வைத்து வேலண்டைனுக்கு மரண தண்டனையை நிறைவேற்ற உத்தரவிடுகிறார். தான் இறப்பதற்கு முன் தன் காதலிக்கு ஒரு காதல் கடிதத்தை எழுதி அதை காவலர் மூலம் கொடுத்து அனுப்பிவிட்டு மரண தண்டனையை ஏற்றுக்கொள்கிறார். அந்த கடிதம் காதலியின் கையில் கிடைத்த தருணத்தில் பொதுவெளியில் கல்லால் அடிபட்டு தலை துண்டிக்கப்பட்டு கொலை செய்யப்படுகிறார் செயின்ட் வேலண்டைன்ஸ். அந்த கடிதத்தை தன் தோழியின் மூலமாக படித்த அஸ்டோரியஸ் அதில் உன் வேலண்டைனிடமிருந்து என்று எழுதப்பட்ட அந்த கடிதம்தான் உலகத்தின் முதல் காதல் அட்டை என சொல்லப்படும் கிரீட்டிங்ஸ் என்று நம்பப்படுகிறது. அவர் கொல்லப்பட்ட வருடம் 270 பிப்ரவரி 14ஆம் தேதி வேலண்டைன்ஸ் Rome மக்களின் மனங்களில் நிறைந்திருந்தார். பின்னர் ரோமானிய தேவாலயங்கள் ஐரோப்பியர்கள் வசம் சென்ற பின் பாகான் விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டு வேலண்டைன் டே என கொண்டாடப்பட்டது. சுமார் 200 ஆண்டுகளுக்கு பின் போப் ஜெலசிஸ் மீ செயின்ட் வேலண்டைன்ஸை புனிதராக அறிவித்தார். அன்றிலிருந்து valentine's day காதலர் தினமாகவும் கொண்டாடப்படுகிறது. ஆனால் இதை ஆதரிப்பவர்களும் எதிர்ப்பவர்களும் இன்று வரை இருந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. இந்த மேற்கத்திய கலாச்சாரம் அனைத்து நாடுகளிலும் பரவ இதிலும் வணிக நோக்கம் அதிகமாகி போனது.
14ஆம் தேதி மட்டும் கொண்டாடப்பட்ட தினம் இன்று 7ஆம் தேதியிலிருந்து ஒரு வார காலமாக மாறிப்போனதுதான் கொடுமை. 7 நாளும் பரிசுகளை வாங்கி தன் காதலை வளர்க்கிறது இன்றைய தலைமுறை. அது என்னன்னு பார்ப்போமா? 7ஆம் தேதி rose day, 8ஆம் தேதி ப்ரப்போஸ் டே, 9ஆம் தேதி chocolate டே, 10ஆம் தேதி teddy day, 11ஆம் தேதி promise டே, 12ஆம் தேதி ஹக் டே, 13ஆம் தேதி கிஸ் டே, 14ஆம் தேதி valentine's day. இதோடு விட்டாங்களா? முன்னெல்லாம் பார்த்தாதான் காதல், பார்க்காமலே காதல், பேசினாதான் காதல், பேசாத காதல், ஒருதலை காதல், இணைந்த காதல், இணையாத காதல், சொன்னாதான் காதல், சொல்லாமலே காதல் என்றிருந்த காதல் இப்போ என்ன கலர் உடை அணிஞ்சா காதலுக்கு நாங்கள் தயார் அப்படின்னு ஒரு பட்டியலே இருக்குது. அதையும் பாருங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
மொழிக்கு அழகு பேச்சு. என்னவளின் பேச்சு மட்டுமே எனக்கு மொழி. கவிதையை வாசிக்கும்போது விளங்காத அர்த்தம் சுவாசிக்கும்போது விளங்கும். அதுபோல காதல் என்ற சொல்லை வாசிக்காமல் சுவாசிக்க பழகுங்கள். நீங்களும் காதல் வயப்படுவீர்கள். காதலால் புதியதோர் பூமி செய்வோம் வாருங்கள். என்ன நண்பர்களே, காதலர் தினத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.